Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தா, பார்க்கவே கியூட்டா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸாக இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து ஐம்பொன், 1 கிராம் ஃபார்மிங் ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக பார்க்க போறோம். செயின், ஸ்டட், அப்புறம் பார்த்தோம்னா கொலுசு, இது மாதிரி ஒரு மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸாக பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான முகப்பு செயின். ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா வந்து அழகா இருக்கு. ஸோ ரெட்டவடை செயின் கூட சொல்லலாம். ரெண்டு செயின் வந்திருக்கு, ஹார்டின் ஷேப்ல வந்திருக்கு. 24 இன்ச்சஸ் வரப்போகுது. ஸோ இந்த முகப்பு பார்த்தோன்னா உங்களுக்கு பியோர் ஐம்பொன். ஸோ பார்த்தாவே தெரியும் எவ்வளோ கிளிட்டரிங்காக எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு, செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 999 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம எலகண்டா இருக்கு. ஒரு கோல்ட்ல ஒரு 10 சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ பார்க்கவே ரொம்ப கியூட்டா இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஜே டைப் இயரிங் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது, பியோர் ஐம்பொன் வரப்போகுது. ஸோ இது ரெண்டு காம்பினேஷன்ல இருக்கு. ஒன்று வந்து இந்த மாதிரி வெர்டிக்கல் லைன்லயும், இன்னொன்று வந்து ஹரிசாண்டல் லைன்லயும் வந்து வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ கோல்ட் ஃபினிஷிங்ல அப்படியே இருக்கு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ பின்னாடி காமிக்கிற பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து இதை நீங்க டெய்லி வேர் கூட பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 299 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும் அழகான கொலுசு. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் வச்சு அழகா வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நம்ம சேனல்லையுமே ஆல்ரெடி நம்ம போட்டிருப்போம். இது இப்போ அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிட்டு திரும்பவும் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து சைஸ் 10, உங்களுக்கு 9ல கூட இருக்கு, 9.5ல கூட இருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து 600 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க ஒரு முகப்பு செயின் தான். ஸோ முருகர்னாவே எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இது வந்து முருகர் வச்ச ஒரு முகப்பு செயின் தான். 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. ஸோ இதோட ஃபினிஷிங் பாருங்க, 916 கோல்ட்ல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. ஸோ பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட குவாலிட்டியும் அழகா இருக்கு, பார்க்கவும் அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ முருகர் வந்து பாருங்க வேலோடும் சேவலோடும் இருக்காரு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. இது வந்து நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் உங்களை வந்து கேட்பாங்க. ரொம்ப யூனிக்கான பீஸும் கூட. ஸோ ரொம்ப கியூட்டா இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நீங்க ஒரு முருகரோட டிவோட்டியா இருந்தா இதை வந்து நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 850 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ரிங்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி வங்கி டைப் ரிங்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது வந்து நம்ம நிறைய வந்து ஐம்பொன்ல பார்த்துருப்போம். இது வந்து ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. 1 கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு அரை சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவும் ரொம்ப கியூட்டா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 199 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு காம்பினேஷன்ல வந்து ரூபி அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வருது. இது ரேண்டம் சைசஸ் தான் உங்களுக்கு வரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 3 சவரன் திக்னஸ்ல ஒரு அருணாக்கொடி பேட்டர்ன்ல இந்த மாதிரி பால்ஸ் வச்சு உங்களுக்கு ஒரு சரடு டைப் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. இதுவுமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிட்டு இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப பெருசு பெருசா போட பிடிக்காது, எனக்கு மினிமலா போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 499 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன்ல வரும். ஐம்பொன் கொலுசு. ஸோ இதோட பேட்டர்ன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நம்ம பின்னுவோம் இல்லையா, அந்த மாதிரி பின்னல் டைப் வருது. ஒரே ஒரு ரெண்டு முத்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. செம்ம கியூட்டா இருக்கு. ரொம்ப யூனிக்காவுமே இருக்கு, கொஞ்சம் பெருசாவுமே இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 400 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பியூர் ஐம்பொன் ஜே மாடல் கம்மல் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. நல்லா உங்களுக்கு பெருசா உங்களுக்கு ஒரு ஸ்டட் போடணும் அப்படின்னா வந்து ரொம்ப ஒரு நீட் லுக்கிங்ல ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஒரு சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் வருமோ அந்த சைஸ் இருக்கு. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸே தான் இது. இந்த மாதிரி கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் போடும்போது கொஞ்சம் கிராண்டா எனக்கு வேணும், ஆனால் ஸ்டட் டைப்ல வேணும் அப்படின்னா இது நீங்க தாராளமா ப்ரிஃபர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் 550 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கு உங்களுக்கு பியூர் ஐம்பொன் அட்டிகை வரும். ஸோ இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பட்டை டைப், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்ல பட்டை டைப் வித் ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் பியூர் ஐம்பொன் அட்டிகை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒயிட் ரூபி எமரால்ட் காம்பினேஷன்ல வந்து பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. நல்ல ட்ரெடிஷ்னலா உங்களுக்கு வந்து சாரி கட்டி உங்களுக்கு லுக் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா இந்த அட்டிகை உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இதோட செயின் பேட்டர்ன் வந்து பாருங்க, நல்ல பட்டை டைப் வருது, பேக் செயினோட வருது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு 550 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா 1 கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய பிரேஸ்லெட் தான். அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்கு பாருங்க. ஸோ 916 கோல்ட்ல எந்த மாதிரி ஒர்க் ரொம்ப டீடைலிங் பண்ணிருப்பாங்களோ அதே மாதிரி டீடைலிங் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. ஸோ பாருங்க, அதோட டிசைன்ஸ்லாம் எவ்வளோ மைனூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 250 மட்டும்தான். ஸோ ரெண்டு சைடுமே ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஸோ காவிங்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஹூக்குமே வருது. நீங்கள் அட்ஜஸ்டபிள் டைப் வந்து போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. கீழே வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான். ரொம்ப க்யூட்டாக இருக்குது பார்க்கறதுக்கே. இதோட ப்ரைஸ் வந்து 250 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு பிக் சைஸ் ஸ்டட்டு. இது வந்து ரெண்டு பேருமே நம்ம வயசானவங்களும் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து மிடில் ஏஜ்ல இருக்கீங்கன்னா நீங்களுமே போட்டுக்கலாம். ஸோ பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங் டைமண்ட் ரெப்ளிகா மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இது பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப ஒரு பார்க்கறதுக்கு வந்து ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ல இருக்கு. உங்களுக்கு போட்டா வந்து ரொம்ப ஒரு மினிமலாவும் இருக்கும், அதே சமயம் ஒரு டீசென்டான லுக்கையும் கிரியேட் பண்ண போகுது. ஸோ அவ்வளோ க்யூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 300 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்க்கறது வந்து பியோர் ஐம்பொன் வரும். இதுவுமே செம்ம க்யூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ இது வந்து வங்கி டைப் மோதிரம். இது வந்து ரொம்ப கியூட்டா இருக்கு, யார் வேணா போட்டுக்கலாம். ஸோ இது வந்து அட்ஜஸ்டபிள் டைப் தான், உங்களுக்கே தெரியும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு, அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இந்த மாதிரிலாம் நம்ம கோல்டு யூஸ்வலா வாங்க மாட்டோம், ஏன்னா வந்து கல்லோட ப்ரைஸ் வந்து அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்க மாட்டோம். ஆனா இது வந்து ஐம்பொன்ல பார்த்தோம்னா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு, செம்ம கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. இது கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஐம்பொன்ல அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து 250 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தது, இந்த மூணு டிசைன்ல ஏதாச்சும் பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான டிசைன்ல என்னோட பர்சனல் ஃபேவரட்னே சொல்லலாம். பார்க்கவே அவ்வளோ க்யூட்டா இருக்கு. ரொம்ப ஒரு 2 சவரன்ல கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. நல்லா வந்து உங்களுக்கு ரூபி ஸ்டோன் வச்சு கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு 7 காசு வச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு சில்க் சாரி கட்டி உங்களுக்கு ஒரு கொடியோட இதை போடும்போது ரொம்பவே நீட் லுக்கிங்கா ரொம்ப நீட்டா இருக்கும் பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாவும் இருக்கும். இது கூடவே உங்களுக்கு ஸ்டெட் மேட்சிங் ஸ்டெட்டுமே வந்துடுது. இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு குட்டி சைஸ் தான். ஒரு கால் சவரன் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் தான் இருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப நீட்டா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 650 மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு இதுவுமே உங்களுக்கு ஐம்பொன்ல வருது. இதுக்கு ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி பின்னாடி பேக் செயினோட வருது. அதுவுமே ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்து பார்க்க போற இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தோம்னா ரொம்பவே ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ல இருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப பெருசும் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது, மீடியம் சைஸ்டு, ரொம்பவே ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய இது வந்து பியோர் ஐம்பொன் வரும் உங்களுக்கு. Ruby with ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. எனக்கு ரொம்ப பெருசா போட பிடிக்காது, இல்ல ரொம்ப குட்டியும் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் மீடியம் சைஸ் வேணும் அப்படின்னா வந்து கோல்ட்ல ஒரு சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 550 மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல, ரொம்ப அழகா இருக்கு. பியோர் ஐம்பொன். இந்த ஸ்டோன் ஒர்க்லாம் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். எந்த கோல்ட்ல எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்றாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இதுலயுமே யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.